ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பாட்டியும் தேவதைகளும் அப்படிங்கிற ஒரு கதைய பார்க்க போறோம். ஒரு அழகான மலை சூழ்ந்த ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துக்கு வெளியில மரங்கள் சூழ்ந்த ஒரு மாய பங்களா போல ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்ல ஒரு பாட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த பாட்டிக்கு நிறைய மந்திரம் தெரியும். ஆனா அவங்க ரொம்ப அன்பானவங்க. ஆனா ஊர் மக்கள் என்ன நினைச்சாங்க தெரியுமா? ஐயோ, இது மந்திரம் தெரிந்த பாட்டி, நம்மள ஏமாத்திடும்னு சொல்லி யாருமே அந்த பாட்டி கிட்ட பேச மாட்டாங்க. ஆனா ஒரு ரகசியம் அந்த பாட்டி கிட்ட இருந்துச்சு. அந்த பாட்டி ஒவ்வொரு நாளும் காலையில மூணு பிச்சைக்காரர்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போவாங்க. அவங்க மூணு பேரும் அந்த மலைய சுத்தி மூணு இடத்துல இருப்பாங்க. பாட்டி தினமும் சரியான நேரத்துக்கு போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. முதல்ல மரங்கள் நிறைந்த காட்டு வழியா போவாங்க. அத கடந்து போய் ரொம்ப வயசான தாத்தா ஒருவருக்கு உணவு கொடுப்பாங்க. அவரும் அத வாங்கிட்டு பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அடுத்து பாறை நிறைந்த பகுதி வழியாக நடந்து போவாங்க. அந்த பாறைகளை கடந்து மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிற வாய் பேச முடியாத நடுத்தர வயது கொண்ட ஒருவருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. மூணாவதா காது கேட்காத கொஞ்சம் வயசுள்ள ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க.
அங்க ஒரு குட்டி பையன் இது எல்லாம் பார்த்துட்டு இருந்தா. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன் இந்த பாட்டி யாருமே இல்லாத இடத்துல வந்து இவங்களுக்கு உதவி செய்யறாங்க நீ யோசிச்சான். ஒரு நாள் பாட்டியோட நடவடிக்கைய அந்த பையன் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டே இருந்தான். அப்போதான் அவன் ஒரு அதிசயத்தை பார்த்தான். அந்த பிச்சைக்காரங்க பாட்டி கிட்ட இருந்து சாப்பாட்டை வாங்கும்போது அவங்க கையில இருந்து ஜொலிங்னு ஒரு அழகான வெளிச்சம் வந்துச்சு. அந்த பையனுக்கு அப்போதான் ஒரு உண்மை புரிஞ்சுது. அவங்க மூணு பேரும் சாதாரண பிச்சைக்காரங்க இல்ல, அவங்க மூணு பேரும் வேற யாருன்னு. ஆமா குட்டீஸ், ஒருத்தர் நம்ம பூமியை காப்பாற்றுபவர், இன்னொருத்தர் வானத்தை காப்பாற்றுபவர், மூன்றாமவர் கடலுக்கு அடியில இருக்கிற உலகத்தை காப்பாற்றுவர். இந்த பாட்டியோட அன்பான சாப்பாட்டுல இருந்துதான் அந்த மூன்று தேவதைகளுக்கு சக்தி கிடைக்குது. இந்த ரகசியம் பாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த காட்சிய ஒளிஞ்சிருந்த பார்த்தா அந்த பையன் தெரியாம வெளியே வந்துட்டான். அவன பார்த்ததும் அந்த மூணு தேவதைகளும் அடுத்த நொடியே மறைஞ்சு போயிட்டாங்க. அடுத்த நாள் பாட்டி வந்து பார்த்தா அங்க யாருமே இல்ல. ஆனா பாட்டி கவலைப்படவே இல்ல. அவங்க வருவாங்கன்னு நம்பிக்கையோட தினமும் அதே இடத்துல சாப்பாட வச்சுட்டு போனாங்க. அவங்க முகத்துல அமைதி மட்டும்தான் இருந்துச்சு. அந்த சின்ன பையன் உடனே ஊருக்குள்ள ஓடி போய் அவன் பார்த்த ரகசியத்தை எல்லார்கிட்டயும் சொன்னான். அன்னையில இருந்து அந்த ஊரே மாறி போச்சு. ஊர் மக்கள் எல்லாரும் தினமும் ஏழைகளுக்கு அன்பா சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கொடுக்கற சாப்பாடு ஏழைகளுக்கு போகுதா இல்ல தெய்வதைகளுக்கு போகுதான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அன்பு செய்யறது ஒரு நல்ல மந்திரம்னு புரிஞ்சுகிட்டாங்க.
குட்டீஸ், இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம செய்யற சின்ன உதவி கூட யாருக்கோ ஒரு பெரிய உதவியா இருக்கலாம். நாம கொடுக்கிற ஒரு கைப்பிடி சாப்பாடு கூட ஒரு உலகத்தையே காப்பாத்தும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க my kids world twenty twenty five சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான கதையோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.